Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்க thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. thechennaisilksல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சாரீஸ் எல்லாம் 495 கொடுத்துருக்காங்க. எந்த சாரீஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு ஜஸ்ட் 495 தான். இது வந்து இது சில்க் காட்டன், பாலி காட்டன் அந்த மாதிரி. இப்போ பார்க்கறது பாலி காட்டன் சாரீ 495. இப்போ வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் வந்து லைட் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. அதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தானையும் வரும். எந்த சாரீ எடுத்தாலும் 495. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் பார்க்குறக்கு. 495 ரூபா தான். இது நல்ல ஒரு வாடாமல்லி கலர் வித் க்ரீனு. அந்த காம்பினேஷனுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃபாயில் பிரிண்ட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள் தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இதில் எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான். அதில் இருக்கிற வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, 495 ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரேட்டு தான். இது பாருங்க, நல்ல ஒரு லைட் ப்ரௌனிஷ் ஸ்கை ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து முந்தானி வர மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கு. ரேட் எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளுங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தாங்க. 495க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இதில் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும், ஒர்த்தாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான குவாலிட்டினே சொல்லலாங்க. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாடல்ஸ் மாதிரி தான் தெரியும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் மாறும், பேட்டர்ன் எல்லாம் ஒன்று தான். சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. செம சூப்பரான காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்கான காம்பினேஷனில் இருக்குது. இந்த வாடாமல்லி இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹனி கலர் வித் வாடாமல்லி கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வருதுங்க. பீச் வித்து வந்து பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீனு. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுட்டிங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே 495 ரூபா மட்டும்தான். 495 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்குறாங்க.
ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோலேயும் இன்னும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆவரேஜாக நான் உங்களுக்கு வந்து மாற்றி மாற்றி காட்டியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து 495க்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா யூனிக்கான காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பாருங்கள், வாடாமல்லி கலர் வித் எல்லோ கலரில் பார்டரோடு உங்களுக்கு வந்து வருது. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஒவ்வொன்றும் இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1195 போட்டிருக்காங்க. ஆனால் ரெண்டாக எடுத்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு கிடைக்கும். இது வந்து சில்க் காட்டன் சாரீஸுங்க. இதில் கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தானை இதெல்லாமே வந்து வந்துடும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்னு சொல்லலாம். இதை செம சூப்பரான உங்களுக்கு குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இங்கே அது மட்டும் இல்லைங்க, ஆன்லைனும் அவைலபிள். நீங்கள் டைரெக்டாக வந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே ஆன்லைனும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா யூனிக்கான கலெக்ஷன்ஸு கலர் காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா 1195 ரூபா. ரெண்டாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு கிடைக்குது. நீங்கள் வந்து அதில் 195 ரூபா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரீக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ண முடியும். ஒவ்வொன்றும் இது பாருங்க, 1195 ரூபா. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு வந்து பார்டரு, முந்தான, ப்ளவுஸ் இதெல்லாம் வந்துடும். ஏகப்பட்ட வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அது இதில் வந்து சாரீ சில்க் காட்டன் சாரீஸில் ஸ்டோன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொடுத்துருக்காங்க. அதுவுமே ரொம்ப யூனிக்காக அழகாக வந்து இருக்குது. பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் வந்துருதுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இதில் எல்லாமே சாரீஸ் எல்லாமே ரொம்ப கிராண்டாக தெரியுது பாருங்க. பார்க்குறக்கே நல்ல ஒரு கிராண்டாக கொடுத்துருக்குறாங்க. ரேட் எல்லாமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதில் வந்து 495க்கான பாலிகாட்டன் சாரீஸும் 1195க்கு சில்க் காட்டன் சாரீஸ். இது 1+1 எடுத்துக்கும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2000க்கு எடுத்துக்கலாம். கான்ட்ராஸ்டா பார்டர் முந்தானியோட பிளவுஸோட வராது ஹைலைட்டு. அது மட்டும் இல்லாம அதுல வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க ஸ்டோன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த yellow with navy blue colour காம்பினேஷனுமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அழகான கலர் காம்பினேஷனா இருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காட்டியிருக்கேங்க. பார்த்துட்டு வந்து புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்க. எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸோடது, எனக்கு ஹைலைட்டாக தெரியிற கலெக்ஷன்ஸோடது ரேட்டோட காட்டுறேன். இந்த pink with navy blue colour combination நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பீச் வித் கிரீன் காம்பினேஷனும் நல்லா இருந்தது. இதுல ஓரளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். பாருங்க, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து நீங்க வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஹனி கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர் காம்பினேஷன்ல வருதுங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கை ப்ளூ கலர்ல வாடாமல்லி கலர் பார்டரோட இருக்கிறதும் நல்லா இருக்கு. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா பார்டர் கலர்ல உங்களுக்கு ஃபுல் பாடி கலெக்ஷன்ஸ் இருக்கிறதும் அப்படி மாத்தி கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து கலெக்ஷன்ஸ் மட்டுமே நிறைய அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு சாரீஸ், பட்டு சாரீஸ் மாதிரி இருக்கிறதுமே 1195 ரூபாய்க்கு இருக்குதுங்க. இதுவுமே நீங்க ரெண்டு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா பை ஒன் கெட் ஒன்ல 2000க்கு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே நிறைய போட்டுட்டு இருக்காங்க. இப்போ தீபாவளி வர்றதுனால ஆஃபர்ஸ் டைரக்டா விசிட் பண்ணி பாருங்க. விசிட் பண்ண முடியாதவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புது புது ஆஃபர்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். அடுத்தடுத்த வீடியோல இதே மாதிரி புது ஆஃபர்ஸோட பார்க்கலாங்க.